அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் மணிலா வாத்து குஞ்சுகள் பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு வாத்து அதான் முட்டை வச்சு அடைப்படுத்து குஞ்சு பொரித்து கூட்டிகிட்டு வந்திருக்குதுங்க. இந்த குஞ்சுகளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 5 நாள் ஆகிருக்குதுங்க. குஞ்சுகள் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக அழகாக இருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப கொஞ்சம் குஞ்சுகள் பெருசாக தெரியுது. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம்லேருந்து ஒரு 70 கிராமுக்குள்ளே தான் ஒவ்வொரு குஞ்சு வெயிட்டே இருக்குங்க. மொத்தமாகவே பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ 5 நாள் குஞ்சுகளே தண்ணிக்குள்ளே எப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்குதுன்னு. இந்த வாத்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறங்காட்டியே அது குஞ்சுகளுக்கு பாதுகாப்புலேயே வந்துட்டு நம்மளை கொத்தறக்கு வந்ததுங்க. பார்த்திங்கனாவே தெரியும். நம்ம இது தீவனம்னு பார்த்திங்கன்னா கம்பு, மக்காச்சோளம் மாவு, அதே போக கம்பெனி ஃபீட்ஸு இதை தான் கொடுத்துட்ருக்குறேங்க. அரிசி கொஞ்சமாக கொடுக்குறேங்க. இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். வீடியோ பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மணிலா வாத்து குஞ்சுகள் தேவைங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய விற்பனை விலைன்னு பார்த்திங்கன்னா ஜோடி 300 ரூபாய்ங்க. இன்னொரு 5 நாள்லேயே சேல் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நம்ம எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபார்மு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி நம்மக்கிட்ட கூஸ் வாத்து அடல்ட் பேர் இருக்குதுங்க. அது வேணுங்கிறவங்களும் தொடர்பு கொள்ளுங்க. லவ் பேர்ட்ஸு, பிஞ்சஸ்ஸு, முயல், கினியாபிக்கு, நாட்டு மாடு எல்லாமே இருக்குங்க நம்மக்கிட்ட. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் சந்தோஷம் செய்திங்க, நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர் தொட்டுச்சுங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கம்ங்க. மேலும் உங்கள் ஆதரவை கொடுங்க.